ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம Karpathuiasல இருந்து நான் உங்கள் குபேந்திரன். இப்போ இந்த வீடியோவிலேயே பார்க்கலாம். கிட்டத்தட்ட இப்போ டைம் வந்து ஏப்ரல் 3ஆம் தேதி விடியற் காலை 1:51 AM இப்போ டைம். ஸோ உங்களுக்கான கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணுறதுக்கு எவ்வளவு சிரமப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. இன்னைக்கு வந்து டாபிக் நான் போகிறேன், ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறவங்களுக்கு கோடான கோடி நன்றி. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நான் அனுப்ப வேண்டிய டாபிக் வந்து 56 7ன்னு சொல்லிட்டு 56 இந்திய பொருளாதாரம். இதுக்கு மட்டும் 198 கொஸ்டின்ஸ் வந்து நாங்கள் எடுத்திருக்கோம், ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின் தான் நீங்கள் இங்கே இப்போ பார்க்க போறீங்க. இதுதான் இது வந்து ஃபுட் செக்யூரிட்டி இன்னைக்கு வீடியோ எடுத்தது, ரைட்? இந்த கொஸ்டின், இந்த டாபிக் தான் நீங்கள் வந்து பார்க்க போறீங்க. தூங்காமல் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக அந்த அறிகுறி வருது, ஓகேங்களா? ஸோ இப்போ இதுதான் question and answer. Indian economy 56ஆம் நாள் ஏப்ரல் 2ஆம் தேதி 198 கேள்வி, ஓகேங்களா? 100 மொத்தம் எவ்வளோ கொஸ்டின் இந்த ஒரே ஒரு லெசன்ல இருந்து, tnpsc group 4ல கொஸ்டின் வருதுன்னு வச்சுக்கோங்க, மிஸ்ஸே ஆகாது. அந்த அளவுக்கு நாங்கள் வந்து டீட்டெயிலாக தமிழ்லையும் எடுத்திருக்கோம், இங்கிலீஷ்லையும் எடுத்திருக்கோம். 198 200 அடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம், ஆனால் அடிக்கலை, ஓகேங்களா? 198 கேள்வி, 4 ஆப்ஷன் இருக்கும், விடை இருக்கும், அதற்கான விளக்கம் இருக்கும், ஓகேங்களா? அதே மாதிரி தான் இங்கிலீஷ்லையும் அதே மாதிரி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கொஸ்டின்ஸ் நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேன். தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் மட்டும் இருக்கிற மாதிரி 198 கேள்விகள் அடங்கி கேள்வி மட்டும் இருக்கிற மாதிரி நாங்கள் அப்லோட் பண்ணிட்டோம். ஓகே, ஸோ அதை அப்லோட் பண்ணது நீங்கள் பார்க்கணும்னா உங்களுக்கு டவுட் வரும், டைமிங் சொல்லியிருப்போம்ல, அதில் உங்களுக்கு ஒரு டவுட் வந்துச்சுன்னா நீங்கள் பாருங்க, நீங்களே பாருங்க. இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி நான் அப்லோட் பண்ணேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 9 பேர் பார்த்துருக்காங்க, 1:51, ஓகேங்களா? இப்போ நான் ஹாய் டு ஆல்னு ஒரு மெசேஜ் போடுறேன். இப்போ பாருங்க, இது கரண்டா இப்போ உங்க கண்ணு முன்னாடி போட்ட மெசேஜ். ஒரு 2 பேர் லைக் வேற கொடுத்துருக்குறாங்க. மூணாவதா நம்மளும் கொடுப்போமே, என்ன இருக்கு. நான் அவ்வளவு சிரமப்பட்டு பண்றோம். இந்திய பொருளாதாரத்துல 11ஆம் வகுப்பு 56வது நாள் 198 கேள்விகள் எடுத்திருக்கோம். ஹை டு ஆல்னு போட்டது இந்த இதுல, இது வந்து உங்களுக்கு நேரடியாக தெரியணுங்கிறதுக்காக, ஓகேங்களா? டைமிங் என்னன்னு தெரியுதா? 1:53, 2 மணி ஆக போகுதுப்பா விடியற காலையில. இவ்வளவு நேரம் நாங்கள் தூங்கலை, இதுக்கப்புறம் தான் போய் தூங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து காலையில ஒரு 6:30 மணிக்கு நான் எந்திரிச்சிருவேன். 6:30 மணிக்கு எந்திரிச்சு திருப்பி ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஒரு பையனுக்கு லீவ் விட்டாச்சு, LKG leave விட்டாச்சு. ஸோ அதனால ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இப்படிதான்ப்பா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். யாருக்காக பண்றேன்? இதுதான் எனக்கு எங்க வீட்லயும் கேட்குற கொஸ்டின் என்னன்னா, இது யாருக்காக நீ இந்த ஒர்க் பண்ற, அதுவும் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் ஃப்ரீயா கொடுக்குற, ஆன்சருக்கு ஒரு ஒரு ஏதோ வாங்கியிருக்க 500 அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் பெருசு பெரிய அமௌண்ட் எல்லாம் கிடையாது. 500 ரூபாங்கிறது எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். நீங்க கொடுத்த காசு உங்களுக்கு பெருசு, பட் ஆனா இது வந்து இந்த வேலை பார்க்குறாங்கல்ல அவங்களுக்கு இது ரொம்ப சொற்பமான ஒரு அமௌண்ட் ஓகேங்களா? ஏன்னா அவங்களுக்கு தனித்தனியா பிரியும் போது அது ரொம்ப கம்மியா போயிடும். நான் இங்க வந்து இதுதான் அவ்வளோ அப்படிலாம் சொல்ல வரல, ரொம்ப பெரிய வேலை, அதுக்கு சிறிய இதெல்லாம் நான் சொல்ல வரல, அதெல்லாம் விடுங்க. நீங்க வந்து ஆன்சர் வீடியோ வேணும்னு கேக்குறீங்கல்ல, இந்த கொஸ்டின்ஸ் ரெடி பண்ணி எனக்கு போடுறதுக்கே இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. இதுக்கு நடுவில் நான் ஆன்சர் வீடியோ கொடுக்கணும்னா அதுவும் ஒரு 1.5 மணி நேரம் எனக்கு போயிடுது. ஏன்னா அவ்வளவு டீட்டெயில்ஸ் நான் கொடுக்கணும். நீங்க அந்த இப்ப கொஞ்ச நேரம் முன்னாடி ஒரு ஆன்சர் வீடியோ போட்டேன்ல, நீங்க பார்க்கல ஓகேங்களா? ஸோ நீங்க இந்த திருப்பி நான் வந்து இந்த டெலிகிராமை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். டெலிகிராம்ல இந்த ஆன்சர் வீடியோ வந்து நீங்க போட்டிருப்பேன் பாருங்க. 53 அப்படின்னு சொல்லிட்டு 10th ஸ்டாண்டர்ட்ல இருந்து இந்த லெசன் 3 அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போட்டேன்னா இது வந்து எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க? நீங்க கண்டிப்பா பார்த்தே ஆகணும்னா நான் சொல்ல வரலப்பா, இது உங்கள் விருப்பம், பார்க்கறது பார்க்காதது உங்கள் விருப்பம். ஆனா நான் செஞ்ச ஒர்க் யாருக்காக அப்படின்னு கேட்டா நீங்க பார்க்கணுங்கிறதுக்காக தான் நான் போட்டிருக்கேன். அண்ட் நீங்க பார்த்தா இந்த டாபிக்ல இருந்து ஒரு 2 கேள்வி வருதுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டே ரெண்டு கேள்வி வருதுன்னா அந்த கிரெடிட் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வரணும். அதுக்காகத்தான் இந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஜூலை 13ஆம் தேதிக்கு அப்புறம் சார் Karpathuiasல இருந்து இப்படி ஜிகே எடுத்தீங்க சார், 100 days 100 GK நிறைய கொஸ்டின் வந்துருந்துச்சு சார் அப்படின்னு நீங்க எனக்கு சொல்றீங்க பாத்தீங்களா, அதுதான் எனக்கான அவார்டு. பத்மஸ்ரீ, பத்மபூஷன், இப்போ என்ன சொல்ல, பரம்வீர் சக்ரா, பாரத் ரத்னா மாதிரி நீங்க கொடுக்குற அவார்டு அதுதான் சார். நீங்க வந்து அந்த கொஸ்டின் போட்டீங்க, நான் படிச்சேன் சார், இந்த தடவை நான் பாஸ் பண்ணிட்டேன் சார், அதுதான் வந்து கிரெடிட். இப்படி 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 போலீஸ்காரங்க மிலிட்ரிக்காரங்கெல்லாம் ஒரு மெடல் வச்சிருப்பாங்களா, அந்த மாதிரி மெடல் தான் நீங்க கொடுக்க போறது. அந்த மெடல் எனக்கு வரணும் அப்படின்னு கேட்டா நீங்க அந்த வீடியோவில இருந்து அந்த கண்டென்ட் தெரிஞ்சுக்கணும் ஓகேங்களா? சிம்பிள். அந்த வீடியோல இருந்து கண்டென்ட் தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த வீடியோவே நான் வந்து அப்லோட் பண்ணும்போது கூட நாளை காலையில அப்லோட் ஆகிற மாதிரி நான் போட்டுருவேன் ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நைட் வந்து, அதாவது ஏப்ரல் 3ஆம் தேதி விடியற் காலையில் 1:57 இப்போ டைம் ஓகேங்களா? ஒவ்வொரு நிமிஷமா கூடிட்டு இருக்கு. இந்த நைட்லயும் நாங்க ஏன் ஒர்க் பண்றோம்? நான் மட்டும் இல்லை, ஃபேமிலியே ஒர்க் பண்ணுது. அவங்க வந்து கேமராவில் வர மாட்டேன்ட்டாங்க. ஸோ டோட்டல் ஃபேமிலியே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. டைமிங் பார்த்துக்கோங்க, 1:57. காரணம் என்ன? ஃபேமிலி இருக்கு போட்டோவில், போட்டோ கூட காமிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. 1:57.
ஏன் பண்றோம் அப்படின்னா உங்களுக்காக. இது நான் படிக்கிறதுக்காக ஒரு 2 மணிக்கு உட்காந்து நான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா, நான் யூபிஎஸ்சி படிக்கும் போது 2 மணிக்கு படிச்சுட்டு இருந்தேன். இப்போ எனக்கு ஏஜ் இல்லை. யூபிஎஸ்சி ப்ரிலிம் எழுதுறதுக்கு எனக்கு ஏஜ் இல்லை. குரூப் 1க்கு எனக்கு ஏஜ் இருக்கு, பட் குரூப் யூபிஎஸ்சிக்கு எனக்கு ஏஜ் இல்லை, அதை தாண்டிட்டேன். ஸோ அப்போ என்னால் ஆக முடியாததை மற்றவங்களை ஆக்கி அழகு பார்க்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க. நீங்க பாஸ் பண்ணி சொல்லணும், சார் நான் பண்ணிட்டேன் சார், நான் உங்க இந்த ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட் நான் கிளியர் பண்ணிட்டேன் சார் அப்படி சொல்லணும். அதுதான் வந்து இந்த தூங்காம இந்த இப்படி வீங்கி கிடக்கு பார்த்தீங்களா, இதுக்கு எல்லாத்துக்குமே போடக்கூடிய மருந்து நீங்கள் கொடுக்க. இது பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இது ஒன்றும் வீடியோ பார்க்க வைக்கிறதுக்காக சென்டிமெண்ட் எல்லாம் கிடையாது. சென்டிமெண்ட் இப்போ எல்லாம் சென்டிமெண்டா பேசினாலாம் நான் நடக்குமா வேலை? இல்லை, ஒண்ணுமே இல்லை. சென்டிமெண்ட் எல்லாம் இல்லை, எதுவுமே இல்லை, ஜீரோ. ஒரே ஒரு டார்கெட், ஒரு கவர்மெண்ட் ஜாப். கப்பு முக்கியம் பிகிலு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்லுவார்ல, கப்பு முக்கியம் பிகிலு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டயத்துல அவருக்கு எமோஷன் ஆகும்போது அந்த கேரக்டருக்கு வந்து மைக்கேல் அவருக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு கொஞ்சம் திக்கும், அந்த மாதிரி அந்த கேரக்டர் வடிவமைச்சிருப்பாங்க. ஸோ அப்ப அந்த மாதிரி தான் வெற்றி முக்கியம் மாணவர்களே, வெற்றி முக்கியம் அக்கா, அதை மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்காக தான் இவ்வளவும் வந்து பார்த்தீங்கன்னா உழைத்து கொண்டிருக்கிறேன். இந்த நைட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவுதும் போட்டு இங்கெல்லாம் இதெல்லாம் இருக்குப்பா, ஹை டு ஆல்னு சொன்னதுக்கு ஒருத்தர் வந்து யாரோ ஒரு பையன் வந்து பார்த்தீங்கன்னா தம்ஸ் அப் கொடுத்துருக்கான். 14 பேர் பார்த்துருக்காங்க. அப்ப ஹை டு ஆல்னு கொடுத்ததை 14 பேர் பார்க்குறாங்க. இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் பார்த்துருக்காங்க? சரி, இது எத்தனை பேர் ஷேர் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? இங்க பாருங்க, 22 பேர் பார்த்துருக்காங்க. இந்த இதை 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரியாக்ஷன், அதுல ஒண்ணுனா பப்ளிக் ஷேர் யாருமே இல்லை, பிரைவேட்ல யாரோ ஒருத்தர் அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க போல. ஓகேங்களா? இதெல்லாம் நீங்க வந்து பார்க்க முடியும், ஒரு அட்மினா இருந்தீங்கன்னா பார்க்க முடியும். ரைட்? ஸோ அப்போ எந்த டைம்னு பார்த்துக்கோங்க. மேபி நான் வெளியே போயிட்டு வந்தா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, 24 மாறி இருக்கு, அப்டேட் ஆயிருக்கு. ரைட், சரி, புரியுதா யாருக்காக இவ்வளோ கஷ்டப்படுறோன்னு? உங்களுக்காக தான். எனக்கும் ஃபேமிலி, குழந்தை, குட்டி எல்லாமே இருக்கு. சாக்கு புக்கு சொல்லாதீங்க, படிக்க ஆரம்பிங்க. 100 நாள் தான் இருக்கு. இந்த பிளான் அந்த பிளான், 100 நாள் பிளான், டெய்லி ஒரு ஒரு பிளான் போடுங்க. இன்னைக்கு யூனிட் 5க்கு இதுதான் பிளான், யூனிட் 6க்கு இதுதான் பிளான், இன்னைக்கு இந்த டாபிக்கு இதுதான் பிளான், இன்னைக்கு இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிற 11ஆம் வகுப்பு 7வது லெசனுக்கு இதுதான் பிளான். ஒரு 198 கேள்வி படிக்கிறீங்க, புக்கை பாருங்க, அந்த கொஸ்டினை படிங்க, போய் நீங்க வந்து எழுத போறீங்க எக்ஸாம் 13ஆம் தேதி. அதுக்கு இது ஒரு முன்னோட்டமாக எடுத்துக்கோ. இதுக்கு மேல ரிசல்ட்ல கவனத்தை வைப்போம். Thank you so much. Jai Hind.